அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil stock market YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறதுக்காக டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து zerodha Kite platform வந்து எடுத்திருக்கேன். ஜெரோதாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியவே இல்லை. ஸோ அந்த அப்டேட்டை வந்து அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வாட்ச் லிஸ்ட்டில் வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது, அதோட சார்ட் நான் வந்து எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயோடைய சார்ட் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. நான் இதை வந்து மேக்ஸிமைஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜெரோதாவில் வந்து சார்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இப்படி தான் வந்து நமக்கு வந்து இருக்கும். ஆனால் இப்போ ஜெரோதாவில் வந்து இந்த சார்ட்டில் தான் வந்து ஒரு மிகப்பெரிய அப்டேட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா இதில் உள்ள ஆப்ஷன்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு வந்து எல்லாமே வந்து ஃபீல் பண்ணாங்க. ஜெரோதா வந்து ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த அப்டேட் ரொம்ப நாளாகவே இருக்குது, பட் நிறைய பேர் தெரியல. இது பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் வியூ டாட் காமில் வந்து ஒரு சார்ட் இருக்கும் பாருங்களேன், ரொம்ப வந்து நிறைய ஆப்ஷன்ஸோட அந்த சார்ட்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போ ஜெரோதாவிலேருந்தே அந்த ட்ரேடிங் வியூ டாட் காமில் வந்து நீங்கள் எப்படி சார்ட் பார்ப்பீங்களோ அதே மாதிரி வந்து ஒரு ஆப்ஷனை தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து முதல்ல வந்து அந்த சார்ட்டோட செட்டிங்ஸில் வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து சார்ட்டில் போகக்கூடாது. அதுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கார்னரில் பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுடைய ஐடி இருக்கும், அந்த ஐடியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ கீழே பார்த்தீங்கன்னா மை ப்ரொஃபைல்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண பிறகு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன் ப்ரிஃபரன்சஸ் அப்படின்னு இருக்கும், இன்ஸ்டன்ட் ஆர்டர் ஸ்டேட்டஸ் அப்டேட்ஸ்னு இருக்கும். கீழே பாருங்கள் சார்ட் சார்ட் ஐக்யூ ட்ரேடிங் வியூன்னு இருக்கும். இங்கே தான் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ நார்மல் சார்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தது நார்மல் சார்ட்டு. இப்போ சார்ட் ஐக்யூ பக்கத்தில் ட்ரேடிங் வியூன்னு இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. அவ்வளோதான், நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். கிளிக் பண்ணிவிட்டு ஸோ திரும்ப வந்து நீங்கள் டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள். இப்போ திரும்பவும் எஸ்பிஐக்கு போங்க, திரும்பவும் சார்ட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்களேன், இப்போ நான் இதை வந்து மேக்ஸிமைஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்களேன், ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸோட வந்து ஒரு சார்ட் உங்களுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள் ஜெரோதாவில். இப்போ இப்போ நம்ம ஆல்ரெடி நார்மல் சார்ட்டை பார்த்தது இப்படி இருக்கும். இப்போ நம்ம அந்த ஆப்ஷன்ஸை சேஞ்ச் பண்ண பிறகு பாருங்களேன், ட்ரேடிங் வியூ டாட் காமில் வந்து நீங்கள் எப்படி இருக்குமோ இந்த சார்ட் வந்து பார்க்குறதுக்கு அந்த எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் சேர்ந்து தான் இந்த சார்ட்டில் இருக்கும். ஸோ இனிமேல் வந்து உங்களுக்கு அந்த சார்ட்டில் ஆப்ஷன்ஸ் கம்மி ஜெரோதாவில் அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனையும் சால்வ் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இண்டிகேட்டர்ஸு நிறைய டூல்ஸ்லாம் வந்து இவங்களும் எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. ஜெரோதாவில் நிறைய ஆப்ஷன்ஸ் ஆல்ரெடி இருக்குது, பட் இருந்தாலும் இன்னும் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய கிடச்சிருக்கு. ஸோ இனிமேல் வந்து சார்ட் வந்து இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி இதுவே வந்து லேர்ன் பண்ண வந்து கற்றுங்க. ஒருவேளை இந்த இந்த சார்ட் எப்படி யூஸ் பண்ணுறது தெரியலன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து எனக்கு ஃப்ரீ டைம் இருந்தால் இந்த சார்ட்டை பற்றி ஒரு வீடியோ கூட போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜெரோதாவில் வந்து நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. சார் நாங்கள் சார்ட் வந்து அதிக அதிக டைம் பார்த்துட்டே இருக்கோம் கண்டினியூவாக, எங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கிறதுனால கண்ணு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக வந்து ஜெரோதா ஆல்ரெடி இந்த ஆப்ஷனை கொடுத்துட்டாங்க. பட் இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது இந்த பேக்ரவுண்ட் நம்ம சேஞ்ச் எப்படி சேஞ்ச் பண்ணுறது கலர் அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேன்னு இருக்குது பாருங்கள். இந்த டிஸ்பிளே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா இங்கே தீம்னு இருக்குது பாருங்கள், தீம்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா டே நைட்னு இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது டேவோட தீமு. இப்போ நைட்டை கிளிக் பண்ணுங்களேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து பிளாக் கலரில் மாறிடுச்சு. ஸோ இப்போ வந்து இனிமேல் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டினியூவாக நீங்கள் வந்து லேப்டாப் பார்த்துட்டு இருக்கும்பொழுது கண்ணு வலிக்காது உங்களுக்கு. இது ஒரு நல்ல நல்ல ஒரு ஆப்ஷன்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சார்ட்ஸ்லாம் இருக்குது ஜெரோதாவில். இப்போ வந்து எத்தனை சார்ட் வேணும், வேறு ஏதாவது சார்ட்டை கம்பேர் பண்ணி பார்க்குறீங்களா? ஏதாவது இப்போ தான் ஐசிஐசிஐ பேங்க் நான் வந்து என்எஸ்சி கொடுத்துட்டேன். இப்போ டன் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஐசிஐசிஐ பேங்கோட சார்ட் நீங்கள் பார்த்துக்கலாம், இங்கே எஸ்பிஐயோட சார்ட் பார்த்துக்கலாம். அது மாதிரி இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் வந்து இருக்குது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கேன், ஜெரோதாவில் நீங்கள் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள் ஓப்பன் பண்ணுங்கள் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து விருப்பப்பட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து வேறு ப்ரோக்கர்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த அங்கே உள்ள பிரச்சனைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் ஜெரோதாவில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிங்க. உங்கள் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு கைடு பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன நியூஸ் கண்டிப்பாக எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.